Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிருத்திவிராஜ் நடிப்பில் ரிலீஸ் ஆன த கோட் லைஃப் ஆடு ஜீவிதம் மூவி. இந்த படத்தில் பிருத்திவிராஜ், அமலா பால் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் த்ரில்லர் மூவி. அடுத்து ஆர் கே சுரேஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆன காடுவெட்டி மூவி. இந்த படத்துல ஆர் கே சுரேஷ், சுப்பிரமணிய சிவா, ஆடுகளம் முருகதாஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் அமேசான் பிரைம்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து இருவிழி பார்வை என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஜெய் ஸ்ரீராம் என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங் பண்ணி யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஃபைண்ட் மீ ஃபாலிங் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து நாகேந்திரன்ஸ் ஹனிமூன்ஸ் என்கிற மலையாள வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ்ல சுராஜ் லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம், பெங்காலி, மராத்தி மற்றும் மலையாளம் போன்ற லாங்குவேஜ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா வெப் சீரிஸ். அடுத்து திரிபுவன் மிஸ்ரா சிஏ டாப்பர் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் இந்த வாரம் பதினெட்டாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடில ரிலீஸ் ஆகுது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.